வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒரு ஊடகவியலாளரா நான் எத்தனையோ வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு ஏன் இந்த வீடியோ ஹெல்மெட்டோட வெளியிடுறேன்? பொதுவா யாரையும் சிறுமைப்படுத்தணும்னோ கொச்சைப்படுத்தணும்னோ அப்படின்னு நமக்கு கடுகளவுக்குள்ள நோக்கம் கிடையாது. ஆனா அதையெல்லாம் தாண்டி ஒரு ஊடகவியலாளனா பொது சமூகத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் கொஞ்சம் இருக்கிறதா நான் நம்புறேன். அதுல ஒண்ணுதான் இந்த ஹெல்மெட் போட்ட வீடியோ. இந்த ஹெல்மெட் நான் ஏன் போட்டிருக்கேன் தெரியுமா? எப்பனாலும் போலீஸ் என்ன புடிச்சிடலாம். ஹெல்மெட் போடலைன்னா பிடிக்கிறதுக்காக அங்கங்க ரோட்ல சாலையில நாலு பக்கம் இல்ல எட்டு பக்கம் கூட அங்கங்கே கூட்டம் கூட்டமா போலீஸ்காரங்க நிக்கிறாங்க. அவங்க ஹெல்மெட் போடாம யாரையாவது பாத்துட்டாங்கன்னா சட்டம் தன் கடமையை செஞ்சே தீரும். என்ன செய்வாங்க தெரியுமா? துரத்தி பைக்ல ரேஸ் மாதிரி போய் கூட தடுத்து நிறுத்தி ஃபைன் போடுவாங்க. தமிழக அரசு காவல்துறைக்கு ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நீ இத்தனை ஹெல்மெட் கேஸ் போட்டே ஆகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு டார்கெட்டை கொடுத்துருக்காங்க. அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்றதுலேயே போலீஸ் டிபார்ட்மெண்ட் கண்ணை தள்ளிடுது. ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையா இருந்த தமிழ்நாடு காவல்துறை இன்னைக்கு வீதியெல்லாம் நின்று ஹெல்மெட்டுக்கு அபராதம் போடக்கூடிய ஒரு சின்ன வேலையை, ஒரு சில்லற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விட கொடுமை என்ன தெரியுமா? சைபர் கிரைம் ஆக்ட் படி ஒரு நபரோட அனுமதி இல்லாம அவரை புகைப்படம் எடுக்கவே கூடாது. ஆனா போலீஸ்காரங்க கையில செல்போனை வச்சுட்டு அங்கங்கே நிக்கிறாங்க. அவங்க ஆட்களை எடுக்கல, அங்க போற வண்டியில இருக்கக்கூடிய டிஎன் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த நம்பர், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்துட்டு அந்த நம்பருக்கு ஒரு ஃபைன் அடிச்சுட்டா எப்பாடா நம்ம டார்கெட்டை தீர்ந்து போச்சுடா சாமி அப்படின்னு அவங்க கொண்டாடக்கூடிய மனநிலைக்கு போறாங்க. இந்த இடத்துலதான் எனக்கு சந்தேகம் இருக்கு. அந்த செல்போன்ல எடுக்கக்கூடிய போலீஸ்காரர் வண்டியை தான் எடுக்கிறாரா இல்ல வண்டியில இருக்கக்கூடிய நபர்களை எடுக்கிறாராங்கிறது யாருக்கு தெரியும்? போலீஸ்காரர் எடுத்த போட்டோவை யாரு போய் பாப்பா? தமிழ்நாடு காவல்துறைங்கிறது ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை. இந்த வேலையை சாதாரணமா ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல கொடுத்து செய்யலாம், அல்லது வேற ஏதோ இதுக்குன்னு சில அலுவலர்களை நியமிச்சு நீ ரோட்ல விழிப்புணர்வு என்னவாவது பண்ணியிருக்காங்களா? ஒரு ஒரு வண்டியை நிறுத்தி அபராதம் எடுக்கக்கூடிய அதே காவல்துறைக்கு ஒரே ஒரு வருடம் முழுவதும் ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள்ல ஒரே ஒரு வாரம் சாலை பாதுகாப்பு வாரம்னு கொண்டாடி அன்னைக்கு மட்டும் நல்லவன் வேஷம் தரிச்சிட்டு ரோட்ல இருந்து சாக்லேட்டு முட்டாயும் கொடுத்து ஹெல்மெட் போடுங்கப்பா அப்படின்னு அவேர்னஸ் கொடுக்கறது சட்டத்தின் ஆட்சியாங்க. இது முதல்ல சரியா இருக்குமா? ஏன் இந்த போலீஸ் துறை மேல நான் இப்படி ஒரு வீடியோ ஹெல்மெட் போட்டே போடுறேன்னா காரணம் இருக்கு. சாதாரணமா ஹெல்மெட் போடலைன்னா பிடிக்க தெரியல போலீஸுக்கு. சாதாரணமா ஒருத்தர் லைசன்ஸ் இல்லாம போயிட்டா டூ வீலர்ல அது போறானா இது போறான்னு கண்ணை கொத்தி பாம்பு மாதிரி அங்கங்கே ரோட்ல நின்று பார்த்துட்டு இருக்கக்கூடிய போலீஸுக்கு ஜாகிர் ஹுசேன் போட்ட வீடியோ தெரியுமா? ஜாகிர் ஹுசேன் என்னை எப்பனாலும் கொலை பண்ணுவாங்கன்னு போட்டாரே, அந்த வீடியோவை ஃபாலோ பண்ணாங்களா? தமிழ்நாட்டுல உளவுத்துறை போலீஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு துறை இருக்கா, செயல்படுதா இல்லையா? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுடைய முழு நேர பணியா ரோட்ல நிறுத்தி விட்டு ஆங்காங்கே போகக்கூடிய வாகன ஓட்டிகள்கிட்ட ஹெல்மெட் சோதனை மட்டும்தான் பண்றதுக்கு யூனிஃபார்ம் எதுக்கு? அது யார் வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு சராசரி வேலை இல்லையா? ஒருவேளை இந்த ஹெல்மெட் சோதனை அப்படிங்கிறது ரவுடிகளை வேட்டையாடுறதுக்கான ஒரு முகாம் தான் நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஏன் நீங்க போய் இந்த ஜாகிர் ஹுசேன் மேட்டர்ல ஒரு கைதியை எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு ஒரு மறைவான இடத்துல போய் சுட்டு பிடிக்க வேண்டிய தேவை வருது? உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தினுடைய நீட்சியெல்லாம் சாமானிய மக்கள் மீது தான் வீசப்படுமா? இந்த ஆட்சியினுடைய நீட்சியா இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
மரக்காணத்துல ஒரு சம்பவம் நடக்குது. கள்ளச்சாராய மரணத்துல இருபது பேருக்கும் அதிகமா செத்து போறாங்க. உடனடியா வருது சட்டத்தின் ஆட்சி, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம், இனிமேல் யாருமே கள்ளச்சாராயம் காய்ச்ச மாட்டாங்க. அதுல இருந்து அடுத்த ஆண்டுகள்ல கள்ளக்குறிச்சியில சம்பவம், அறுபதுக்கும் அதிகமான பேர் இறந்து போறாங்க. சட்டம் ஒழுங்கு இப்படி பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் காவல்துறை தன்னுடைய பணியை செய்யாம காவலர்களுடைய முழு நேர பணியாக ஹெல்மெட் சோதனையில மட்டுமே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறதா. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு காவல் நிலையங்களுக்கும் டார்கெட், நீ இத்தனை வழக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்று டார்கெட் கொடுத்து அந்த டார்கெட்டை அச்சீவ் செய்ய வேண்டும் என்று போலீஸ் துறைக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இது எல்லாத்துக்கும் மேல பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் காலத்துல கக்கன் போலீஸ் துறை மந்திரியா இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்பு போலீஸ் துறையை முழுக்க முழுக்க தமிழகத்தினுடைய முதல்வர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. மரக்காணத்துல ஒரு சம்பவம் நடக்குது கள்ளக்குறிச்சியில், அடுத்தது நடக்குது, அதற்கு அடுத்த பின்பு அது போன்ற சம்பவங்கள் தொடருது. வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடக்குது, அதற்கு பின்பு வரிசையாக படுகொலை சம்பவங்கள் அரங்கேற்றப்படுது. ஒவ்வொரு சம்பவமும் முடிந்த பின்னர் கைதியை புடிச்சிட்டோம், கைதியை புடிச்சிட்டோம், கைதியை புடிச்சிட்டோம், இரும்பு கரம் கொண்டு அடைக்கிட்டோம், எங்களை கண்டு பயந்துட்டாங்க. எது பயம்? காவல்துறையை பார்த்து எப்ப பயப்படணும்? காவல்துறையை பார்த்து ஒரு குற்றவாளி பயப்பட வேண்டும். ஒரு காவல்துறையை பார்த்து பொதுமக்கள் ஐயோ நான் ஹெல்மெட் போடலையேன்னு பயந்து போகக்கூடிய சூழல் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை சம்பந்தப்பட்டவர்கள் சிந்திக்கட்டும். அரசு டார்கெட் கொடுப்பாங்க. ஒரு பக்கம் டாஸ்மாக் கடைகளுக்கு கூட தான் டார்கெட் இருக்கு. இவ்வளவு இலக்கு விலை நிர்ணயித்து இவ்வளவு இலக்கை அடைய வேண்டும் என்று டாஸ்மாகிற்கே ஒரு இலக்கு இருக்கு. அப்ப ஹெல்மெட்டுக்கு ஒரு இலக்கு இருக்காதா? காவல்துறை தன் பணியை செய்யணும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும், ரவுடிகள் வேட்டையாடப்படணும், குற்றங்கள் களையப்படணும். ஜாகிர் ஹுசேன் காவல்துறையில எஸ்ஐயாக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்களுக்கே பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவர். அது மட்டுமல்லாம அவரு தமிழகத்தினுடைய இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டுல கருணாநிதிக்கு பாதுகாப்பாக நின்றவர். அப்படிப்பட்டவரையே இன்றைக்கு வந்து ஒரு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோல அவர் சொல்றார், நான் எப்பொழுது வேண்டுமானாலும் கொல்லப்படலாம், யாரெல்லாம் என்னை கொல்லலாம், லிஸ்ட் கொடுக்கிறார். சோசியல் மீடியால அந்த வீடியோ வெளியாகுது. ஏன் குறைந்தபட்ச நடவடிக்கை எடுக்கப்படல? இது எல்லாத்துக்கும் மேல அந்த ஜாகிர் ஹுசேன் அவர் குறிப்பிடுறார், என்னை கிருஷ்ணமூர்த்தி என்கிற ஒரு இஸ்லாமியராக மாறியவர், அவர் ஒரு வழக்கறிஞர், அந்த வழக்கறிஞரால் நான் கொல்லப்படலாம் அப்படிங்கிறார். ஆனா அவரை குறித்து ஏன் என்கொயரி பண்ணப்படல? ஏன் இந்த விஷயத்தை காவல்துறை உரிய முறையில் அணுகல? இரண்டு காவல்துறையினுடைய உயரதிகாரிகளுடைய பெயரை குறிப்பிட்டே பட்டியல் போடுறாங்களே, இடமாற்றம் என்கிற பெயர்ல மீண்டும் மீண்டும் ஆயுதப்படை முகாம்களுக்கு மாற்றுவது மட்டும்தான் காவல்துறையின் மீதான நடவடிக்கையாக இருக்கிறது. இப்படியே நிலைமை போயிட்டு இருந்தா காவல்துறையினால் தமிழக முதல்வருக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரும் அவப்பெயரும் இந்த அரசிலே ஏற்பட போகிறது. இந்த அரசு ஒரு நாற்காலி போன்றது. முதல்வர் பதவி என்பது ஒரு நாற்காலி. அந்த நாற்காலியை அலங்கரிக்கக்கூடிய கால்கள் அப்படிங்கிறது இரண்டு முக்கியமான கால்கள் இருக்கு இன்னைக்கு. ஒன்று, திமுகவை தவிர மற்ற கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பம், ஒரு பலமான எதிர்கட்சியாக அது இல்லாத தோற்றம், இதெல்லாம் ஒரு கால்.
இன்னொரு கால் நீங்கள் மகளிருக்கு கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் போன்ற நலத்திட்டங்கள். இந்த இரண்டு கால்களினுடைய தயவுல தான் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் உணரணும். சட்டத்தின் ஆட்சி என்பது மக்களுக்கு ஒரு அமைதி பூங்காவான ஆட்சியை தருவதுதான். ஒரு வீடியோ வெளியிட்டு நான் எப்பொழுது வேண்டுமானாலும் கொல்லப்படலாம் அப்படின்னு ஒருவர் வெளியிடுறாரு. சில தினங்களுக்கு முன்பு இன்னொரு சிறுபான்மையை சேர்ந்த ஒருவர், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த இன்னொருவர் சில தினங்களுக்கு முன்பு ஒரு சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்டார். சிறுபான்மை பெரும்பான்மை என்கிற பாகுபாடு இல்லாம கத்தி எடுத்தவன்லாம் கொலை செய்கிற அளவிற்கான களச்சூழல் மாறிக்கொண்டிருக்கிறது. காவல்துறை ஹெல்மெட்டுக்கு அபராதம் போட்டுக் கொண்டிருக்கிறது. நமக்கே வம்பு, நம்ம ஹெல்மெட்டை போட்டுட்டு பைக் எடுத்துட்டு நம்ம கிளம்புவோம். போலீஸுக்கு பயந்து வீட்டுக்குள்ளேயும் வேணா ஹெல்மெட் போட்டுக்குவோம். நன்றி, வணக்கம்.